வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முக்கியமான தகவல்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கு வெளியா இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோல உங்களுக்காக நான் சொல்ல போறேன். நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். HGT கவன ஈர்ப்பு போராட்டம் ராஜாஜி ஸ்டேடியத்துல இது வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா HGT இறுதியான முடிவுகள் என்ன இருக்கும், HGTல வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்றாங்களா இல்லையா, இதை பற்றியும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சில முக்கியமான தகவல்களை சொல்றேன். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் 2026க்குள்ள 19,000 ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுல இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20,000 பேர் 23,000 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அவங்கள உடனடியா பணியமர்த்துங்க அப்படின்ட்டு இவங்க ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இது இருந்து இறுதி கட்டத்துல இருக்கிறதுனால ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் சுமூகமான முடிவு எடுப்பாங்க அப்படின்றத நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ கண்டிப்பா கவலையப்பட வேண்டாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்துல இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியான தகவலா நமக்கு அனைவருக்குமே கருதப்படுது. SGT ஆசிரியர்களுக்கு இது ஒரு ஹாப்பியான நியூஸ். அந்த கவுன்சிலிங் தேதிகள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. 14/7/2025 முதல் 18/7/2025 வரை உங்களுக்கான கவுன்சிலிங்கை நடத்தி முடிப்போம் அப்படின்றது பள்ளிக்கல்வித்துறை சார்பாக சொல்லியிருக்காங்க. பிடி ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூலை இறுதி ஆகஸ்ட்ல போஸ்டிங்ஸ் வரலாம், அந்த கவுன்சிலிங் வரலாம் அப்படின்றதும் நம்ம எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயமா கிடைக்குதுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்துல நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா SGT வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண போறாங்களா? ஸோ மக்கள் எல்லாருமே போராட்டங்கள் SGT 2013ல இருந்து பாத்தீங்கன்னா TET pass பண்ண பீப்புள்ஸ் 2024ல ஒரு 23,000 ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இப்படி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஏன் இன்னும் பணிகள் வழங்கல? ஸோ நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா சராமரியான கேள்விகள் இருக்கு. இந்த SGT postings வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாப் ஆகும் அப்படின்றது அப்புறம் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGT போஸ்டிங்கை ஸ்டாப் பண்ணிட்டு பின்னாடி தான், இந்த கவுன்சிலிங்கை ஸ்டாப் பண்ணிட்டு பின்னாடி தான் புதிய வேகன்சிஸ் வெளியிடுவாங்களா? இப்படி பலதரப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டே இருக்காங்க. தினசரி இந்த மாதிரி கேள்விகளை வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் மத்தியில விழுந்துட்டே தான் இருக்கு. ஸோ ஆசிரியர்களும் வந்து பாத்தீங்கன்னா கதறிட்டு தான் இருக்காங்க. ஏன் எங்களுக்கு இன்னும் பணிகளை வழங்காம இருக்கீங்க, எங்களுடைய பேக்லாக் வேகன்சிஸ் எல்லாமே எடுத்துட்டீங்க, இன்னும் ஏன் போஸ்டிங் போடாம இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ தமிழக பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் எல்லாமே தற்சமயம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பள்ளிக்கல்வித்துறையில ஆசிரியர்களை உடனடியாக நியமிப்போம், 20,000 ஆசிரியர்கள் இந்த ஆண்டு முதல் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, வெறும் 2346 இடைநிலை ஆசிரியர்கள் மீது இவ்வளவு வேகன்சிஸ் தான் இருக்கு, மீதி இருப்பவர்களுக்கு எப்போ வேகன்சிஸை போட போறீங்க? டெட்சர்ல தேர்ச்சி பெற்ற கிட்டத்தட்ட 19,000 பேர் வந்து 2024ல வந்து தேர்ச்சி பெற்றவங்க இருக்காங்க, 23,000 பேர். அவங்களுக்கு எப்போ போஸ்டிங் போட போறீங்க அப்படின்ட்டு பலதரப்பட்ட ஆசிரியர்களும் கேள்வி கேட்டிருக்காங்க. ஹெச்டியோடைய போஸ்டிங் போடுறதுக்கு உண்டான காலம் நேரம் எல்லாமே வந்தாச்சுங்க. நீங்க எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி ஹெச்டியோடைய போஸ்டிங்ஸ் எல்லாமே போட போறாங்க. அதற்கு முன்னாடி வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு 6,000லேருந்து ஒரு 10,000 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது முதல் கட்ட வேகன்சிஸை நமக்கு எதிர்பார்க்கலாம். அதே இரண்டாம் கட்ட வேகன்சிஸ் இன்னொரு 10,000 இரண்டாம் கட்ட வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. முதல் கட்ட வேகன்சிஸ் பாதி வேகன்சிஸ் 6,000லேருந்து ஒரு 10,000 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே, அடுத்து PGTRB 2025க்கு உண்டான தேர்வு தேதி கண்டிப்பாக வெளியிட போறாங்க. ஜூலை 5ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு தேதிகளும் தொடர இருக்காங்க. இதற்குண்டான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் ஓரிரு தினங்கள்ல அதிகாரப்பூர்வ இணையதளத்துல வெளியிடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஆசிரியர் தேர்வு துறை சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்க நம்ம சேனலை Subscribe and பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முக்கியமான தகவல்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கு வெளியா இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோல உங்களுக்காக நான் சொல்ல போறேன். நீங்க நம்முடைய சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe and பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். HGT கவன ஈர்ப்பு போராட்டம் ராஜாஜி ஸ்டேடியத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா HGT இறுதியான முடிவுகள் என்ன இருக்கும், HGTல வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்றாங்களா இல்லையா, இதை பற்றியும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சில முக்கியமான தகவல்களை சொல்றேன். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் 2026க்குள்ள 19,000 ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுல இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20,000 பேர், 23,000 பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அவங்கள உடனடியா பணியமர்த்துங்க அப்படின்ட்டு இவங்க ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இது வந்து இறுதி கட்டத்துல இருக்கிறதுனால ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் சுமூகமான முடிவு எடுப்பாங்க அப்படின்றத நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ கண்டிப்பா கவலையப்பட வேண்டாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்துல இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியான தகவலா நமக்கு அனைவருக்குமே கருதப்படுது. SGT ஆசிரியர்களுக்கு இது ஒரு ஹாப்பியான நியூஸ். அந்த கவுன்சிலிங் தேதிகள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. 14/7/2025 முதல் 18/7/2025 வரை உங்களுக்கான கவுன்சிலிங்கை நடத்தி முடிப்போம் அப்படின்றது பள்ளிக்கல்வித்துறை சார்பாக சொல்லியிருக்காங்க. பிடி ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூலை இறுதி ஆகஸ்ட்ல போஸ்டிங்ஸ் வரலாம், அந்த கவுன்சிலிங் வரலாம் அப்படின்றதும் நம்ம எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயமா கிடைக்குதுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SGT வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண போறாங்களா? ஸோ மக்கள் எல்லாருமே போராட்டங்கள் போராட்டங்கள். SGT 2013லேருந்து பார்த்தீங்கன்னா TET pass பண்ண பீப்புள்ஸ் 2024ல ஒரு 23,000 ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இப்படி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஏன் இன்னும் பணிகள் வழங்கலை? ஸோ நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா சராமரியான கேள்விகள் இருக்கு. இந்த SGT போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகும் அப்படின்றது அப்புறம் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGT போஸ்டிங்கை ஸ்டாப் பண்ணிட்டு பின்னாடி தான், இந்த கவுன்சிலிங்கை ஸ்டாப் பண்ணிட்டு பின்னாடி தான் புதிய வேக்கன்சிஸ் வெளியிடுவாங்களா? இப்படி பலதரப்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டே இருக்காங்க. தினசரி இந்த மாதிரி கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் மத்தியில விழுந்துட்டே தான் இருக்கு. ஸோ ஆசிரியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு தான் இருக்காங்க. ஏன் எங்களுக்கு இன்னும் பணிகளை வழங்காம இருக்கீங்க, எங்களுடைய பேக்லாக் வேக்கன்சிஸ் எல்லாமே எடுத்துட்டீங்க, இன்னும் ஏன் போஸ்டிங் போடாம இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ தமிழக பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் எல்லாமே தற்சமயம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பள்ளிக்கல்வித்துறையில ஆசிரியர்களை உடனடியாக நியமிப்போம், 20,000 ஆசிரியர்கள் இந்த ஆண்டு முதல் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, வெறும் 2346 இடைநிலை ஆசிரியர்கள் மீது இவ்வளவு வேக்கன்சிஸ் தான் இருக்கு, மீதி இருப்பவர்களுக்கு எப்போ வேக்கன்சிஸை போட போறீங்க? TET தேர்ச்சி பெற்ற கிட்டத்தட்ட 19,000 பேர் வந்து 2024ல வந்து தேர்ச்சி பெற்றவங்க இருக்காங்க, 23,000 பேர். அவங்களுக்கு எப்போ போஸ்டிங் போட போறீங்க அப்படின்ட்டு பலதரப்பட்ட ஆசிரியர்களும் கேள்வி கேட்டிருக்காங்க. SGT போஸ்டிங் போடுறதுக்கு உண்டான காலம் நேரம் எல்லாமே வந்தாச்சுங்க. நீங்க எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி SGT postings எல்லாமே போட போறாங்க. அதற்கு முன்னாடி வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு 6,000லேருந்து ஒரு 10,000 வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது முதல் கட்ட வேக்கன்சிஸை நமக்கு எதிர்பார்க்கலாம். அதே இரண்டாம் கட்ட வேக்கன்சிஸ் இன்னொரு 10,000 இரண்டாம் கட்ட வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. முதல் கட்ட வேக்கன்சிஸ் பாதி வேக்கன்சிஸ் 6,000லேருந்து ஒரு 10,000 வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே, அடுத்து PGTRB 2025க்கு உண்டான தேர்வு தேதி கண்டிப்பாக வெளியிட போறாங்க. ஜூலை 5ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு தேதிகளும் தொடர இருக்காங்க. இதற்குண்டான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் ஓரிரு தினங்கள்ல அதிகாரப்பூர்வ இணையதளத்துல வெளியிடுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஆசிரியர் தேர்வு துறை சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்க நம்ம சேனலை Subscribe and பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.